TNPSC Group 4 question and answer. தமிழக மகளிர் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? தமிழக மகளிர் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? 1993. தமிழக மகளிர் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? 1993. பள்ளிகளில் சமச்சீர் கல்வி திட்டம் தமிழ்நாட்டில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? பள்ளிகளில் சமச்சீர் கல்வி திட்டம் தமிழ்நாட்டில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 2010. பள்ளிகளில் சமச்சீர் கல்வி திட்டம் தமிழ்நாட்டில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 2010. பழங்குடியினர் நலத்திற்காக தனி இயக்குநரகம் டேசாம் ஆண்டில் இயங்கி வருகிறது. பழங்குடியினர் நலத்திற்காக தனி இயக்குநரகம் டேசாம் ஆண்டில் இயங்கி வருகிறது. 1999. பழங்குடியினர் நலத்திற்காக தனி இயக்குநரகம் டேசாம் ஆண்டில் இயங்கி வருகிறது. 1999. 1992ஆம் ஆண்டு டேஸ் உடைய மறுவாழ்வுக்காக இயக்குநரகத்தை தமிழக அரசு அறிவித்தது. 1992ஆம் ஆண்டு டேஸ் உடைய மறுவாழ்வுக்காக இயக்குநரகத்தை தமிழக அரசு அறிவித்தது. உடல் ஊனமுற்றோர். 1992ஆம் ஆண்டு டேஸ் உடைய மறுவாழ்வுக்காக இயக்குநரகத்தை தமிழக அரசு அறிவித்தது. ஆன்சர் உடல் ஊனமுற்றோர். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? ஆன்சர் பி இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? இடைச்சொல். கீழ்கண்டவற்றுள் வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் யாவை? கீழ்கண்டவற்றுள் வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஏ இக், இச், இட், இத், இப், இட். கீழ்கண்டவற்றுள் வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஏ இக், இச், இட், இத், இப், இட். ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆன்சர் அரை மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆன்சர் அரை மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆன்சர் அரை மாத்திரை. நெடில் 2 மாத்திரை, குறில் 1 மாத்திரை. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் 2 வகைப்படும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 10. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 10. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும்.
தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? ஆன்சர் ஆயுத எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? ஆயுத எழுத்து. நாவின் நுனி மேல்வாய் அண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து யாது? நாவின் நுனி மேல்வாய் அண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து யாது? ஆன்சர் ஏ நகரம். நாவின் நுனி மேல்வாய் அண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து யாது? ஆன்சர் ஏ நகரம். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து யாது? நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து யாது? ஆன்சர் லகரம். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து யாது? ஆன்சர் டி லகரம். அந்நீர் வீழ்ச்சி எனும் சொல் எவ்வகை சுட்டு ஆகும்? அந்நீர் வீழ்ச்சி எனும் சொல் எவ்வகை சுட்டு ஆகும்? புறச்சுட்டு. அந்நீர் வீழ்ச்சி எனும் சொல் எவ்வகை சுட்டு ஆகும்? புறச்சுட்டு. கீழ்கண்டவற்றுள் சுட்டு எழுத்துக்கள் யாவை? கீழ்கண்டவற்றுள் சுட்டு எழுத்துக்கள் யாவை? கீழ்கண்டவற்றுள் சுட்டு எழுத்துக்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் சுட்டு எழுத்துக்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. கீழ்கண்டவற்றுள் சுட்டு திரிபுக்குரிய எடுத்துக்காட்டு எது? கீழ்கண்டவற்றுள் சுட்டு திரிபுக்குரிய எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் சுட்டு திரிபுக்குரிய எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். பெயர் சொல், வினை சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எவ்வகை சொல் ஆகும்? பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எவ்வகை சொல் ஆகும்? ஆன்சர் உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எவ்வகை சொல் ஆகும்? உரிச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும்? கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும்? 25%. கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும்? 25%.